மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி திடீர் உடைந்தது ஏன், எதற்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாக இருந்தீர்கள் என்றால் மக்களே, அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், ஏன் அதிமுக பாஜக ஒரு வலுவான கூட்டணி எதற்காக உடைந்தது, என்ன காரணமாக இருக்கும் என முழுமைக்கு முழுமையாக காண்போம். அதாவது பாஜக அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை என்ன கூறுகிறது என்றால், தவெகவை நம் கட்சியில் கூட்டணி இணைத்து விடுங்கள். அதாவது அதிமுக தமிழகத்தில் ஆளவில்லை, பாஜகவே ஆளுகிறது என எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உத்தரவும் மேலிருந்து வரும்படி அதன்படியே எடப்பாடி செய்கிறார். அதுதான் உண்மையாக இருக்கிறது. இதனையடுத்து அதிமுகவுடைய முழு நோக்கமும் மற்றும் முழு கண்ணியும் யார் மேலே வைக்க வேண்டும் என்றால் தவெக மேல் தான் வைக்க வேண்டுமால். ஏனென்று வந்து பார்த்தீங்கன்னா தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் 100%, அதாவது 100% வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு எந்த ஒரு சதவீதமும் போகாது. மிஞ்சி மிஞ்சி போனால் 2% வாக்குகள் அவர்கள் பெறுவது அதிகம் என வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பு சர்வே கூறுகிறது. ஆகையால் தவெகவுடன் கூட்டணி வைத்துக்கொள்ள அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா பாஜக கிரியேட் பண்ணாங்க. ஆனால் அதிமுக எவ்வளவோ பேசியும் நமது தவெக தலைவர் கூட்டணி ஒத்து வரவில்லை. ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு அதிமுகவில் கூட்டணி இணைந்தால் எனக்கு முதல்வர் பதவி கொடுத்தால் மட்டுமே என்னால் கூட்டணி அமைத்து கொள்ள முடியும் என அவர் கூறிவிட்டார். ஆகையால் இதனிடையே அவருக்கு முதல்வர் பதவி என்றால் நான் துணை முதல்வரா, அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளரான எனக்கு துணை முதல்வர் பதவியா அப்படின்ட்டு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி அடுத்தப்பட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகையால் அதிமுக பாஜக உடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் பொறுத்திருந்து காண்போம். ஏனென்றால் பாஜகவுடன் தவெக கூட்டணி வைக்குமோ அப்படின்ற பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் தெரிந்துவிடும் மக்களே. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த செய்திகள் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.